பேசுங்க, இப்ப பேசுங்க.
மிருகசீர நட்சத்திரக்காரங்க சுவாதியில் இருக்கும் போது அதான் சார், மிருகசீரிட நட்சத்திரக்காரர் பூக்குழி இறங்கக்கூடாது. ஆனா விறகு தானம் பண்ணலாம். நரசிம்மர் கோயிலுக்கு டியூப்லைட்டு லைட் வாங்கி தர்றது இது மாதிரி செய்யலாம். அப்புறம் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி தரலாம். இப்ப அவங்களோட அலுவலகத்துல அவங்க வரவங்க வந்து உலர் திராட்சை எடுத்து சாப்பிடுற மாதிரி ஒரு கப்ல வச்சிடணும். அப்ப அவங்களோட அவங்களுக்கு தானம் திராட்சைய. அப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இருக்கும். அதனால அவங்க பழனி முருகன் தர்ம சங்கடமான நிலைமை அப்படின்னு சொல்லலாம். அப்ப முருகனை வந்து அப்புறம் வந்து உடலை வந்து உறுதி செஞ்சுக்கிறதுக்காக அவங்க மலை ஏறுதல் நல்லது. அந்த அன்னைக்கு வந்து அவங்க சாப்பிடுற பொருள் வந்து உணவு வந்து அவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படும், உணவு ஏற்படுத்தும் விசாகம் அன்னைக்கு. அது மாதிரி வீட்டை சுத்தி அவங்க சுத்தமா வச்சிருக்கணும். இல்லைன்னா வந்து விஷப்பூச்சிகளால் தொந்தரவு.
மேடம் பேசுங்க. ஹலோ.
சரி சார். மிருக மகா சிறப்பு. அதே மாதிரி வாயு பகவான் கோயில் சிதம்பரத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நல்லது. அப்ப அவங்களுக்கு அனுஷ்டமா இயங்கும். பேரிச்சுக்கு பழம் எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் டாய்லெட் கிளீன் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. இவங்களுக்கு இதெல்லாம் வந்து செய்யும் போது நன்மை. 14வது நட்சத்திரமா வருது. தீமை மற்றும் பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்க கேட்டைக்கான மது, மாது, மாமிசம், அப்புறம் வந்து சின்னாகுனா குடும்பத்துல மிகப்பெரிய பாதிப்பு இவங்க எழுப்பக்கூடாது. அது வந்து பாதுகாப்பு செயல்பாடுகள் எதையும் இவங்க செய்ய வேணாம். ஏன்னா இவங்களே வந்து இராணுவம், போலீஸு, அப்புறம் வந்து அதாவது விளையாட்டு வீரர்கள் அது மாதிரி இருக்கிறதுனால இவங்களே இது அதாவது வீரமானவர்களா இருப்பாங்க. அதனால இவங்க வீட்டை சுத்தி பாதுகாப்பு வளையம் போட்டுக்கணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து வந்து மிருகசீரிடம் மூல நட்சத்திரம். இது 15வது நட்சத்திரம். வெற்றியின் அடையாளம் இது மூல நட்சத்திரம். அப்ப காவல் தெய்வ வழிபாடு சிறப்பு பலனை கொடுக்கும். இது வந்து கந்த புராணத்துல வந்து சொல்லியிருக்கு. ஆக்சிஜன் தரக்கூடிய மரங்களை நடலாம். அதாவது அரச மரம் இதெல்லாம் வந்து ஆக்சிஜனை கொடுக்கும். அப்புறம் வந்து தொழில் செய்யும் இடத்துல அவங்க வந்து குதிரை லாடம் வந்து அடிச்சு வச்சுக்கலாம். வியாபாரம் வந்து அந்த குதிரை லாடத்தை வந்து அடிச்சு வச்சுக்கலாம். அது இவங்களுக்கு நன்மை பயக்கும். நிறைய விஷயங்களுக்கு இவங்களுக்கு நல்லதா இருக்கும். பொதுவாவே குதிரை லாடம் செவ்வாய் சனிக்கு குதிரை லாடம் வந்து வாங்கியிருந்தா குதிரை லாடம் வாங்கி இது அடிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க குதிரை லாடம் கிடைச்சதுன்னா இவங்க வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து நல்லதை செய்யும். அதுக்கப்புறம் வந்து மிருகசீரிடத்துடன் பூராடம். அது வந்து 16வது நட்சத்திரம். சண்டை, வம்பு, மதுபானம், சாராயம் இதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல மதுபான கடையில தான் வீட்டு பிரச்சனைகளே உருவாகும். அப்புறம் வந்து இடி மின்னல், இடி தாங்கி இதெல்லாம் இவங்க வீட்டுல, அதாவது இடி மின்னல் இவங்க வீட்டை தாக்கும். அதனால இவங்க மொட்டை மாடியில வந்து இவங்க வந்து படுக்கிறது படிக்கிறது இதெல்லாம் கூடாது. இவங்க உயரமான பகுதியை உபயோகப்படுத்தக்கூடாது. அப்புறம் வந்து மழை பெய்யும் போது மற்றவர்களுக்கு மழையால் பாதிக்கப்பட்டவர்கள். பூராட நட்சத்திரத்தோட இது. அடுத்து வந்து உத்திராடம். பூராடத்திலேயே வந்து உத்திராட நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரமே வந்து 16வது நட்சத்திரம் அது. அதே மாதிரி 17வது நட்சத்திரம் தான் உத்திராடம். இது வந்து காதல் செஞ்சாங்கன்னா நல்லா வாழ்வாங்க. அதே மாதிரி இவங்களோட உள்ளாடைகளை இவங்க கையாலேயே துவச்சுக்கணும். விநாயகரை வழிபடுறது. அப்ப இவங்களுக்கு ஒரு காரியம் வேணும்னா இவங்க விநாயகரை போய் வழிபட்டாங்கன்னா அந்த காரிய சித்தி நடக்கும். யானைக்கு கோயில்ல பலாப்பழம் வாங்கி தரலாம். நன்மை செய்யும் நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரம். அதான் இணைப்பு அப்படிங்கும்போது பூ மாலை கட்டி கொடுக்கலாம் சாமி. அப்புறம் வந்து இப்போ மிருகசீரிடத்துக்கு இப்பதான் அவங்களுக்கு நல்லது செய்யும். இவங்க வந்து ஒரு இடம் வாங்க முன்கூட்டியே பணத்தை கொடுத்தாங்கன்னா அந்த பண இழப்பு ஏற்பட கொடுக்க கூடாது. அந்த அந்த இடம் பிரச்சனை, அதனால அந்த இடத்த வாங்கக்கூடாது. கண்டிப்பா திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு அவங்க இடமே வாங்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு நல்லது கிடையாது. நம்மளோட வளர்ச்சி குறைவானவங்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப நல்லது. இந்த திருவோணமும் மிருகசீரிடமும் இணையும் போது அவங்களுக்கு ஃப்ரெண்டா இருந்து ஏதோ ஒரு விதத்துல பணம் கொடுத்தோ குடுக்கல் வாங்கல் இருந்தாலோ இந்த பணத்தால் ஃப்ரெண்டுன்னு இல்லை, உறவுகள் கூட எடுத்துக்கலாம், வரலாம். அது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து உங்களுக்கு அது வந்து 19வது நட்சத்திரம். அது என்ன ஆகும்னா செயல்படாத காரியம் காரியம் இதெல்லாம் நடக்கும். அப்ப வந்து இவங்க வந்து என்ன செய்யணும்னா முன் ஜென்ம பிராப்தம். அதனால விநாயகருக்கு அருகம்புல்லு இதெல்லாம் வந்து கொடுக்கணும். பெட்ரோல் சம்பந்தப்பட்ட வேலை செய்வது சிறப்பு. அவிட்டத்துல இவங்க ஆனா புதிதா தொழில் தொடங்கலாம். மிருகசீரிட நட்சத்திர மட்டும் அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு இவங்க போய் யார்கிட்டாவது உதவி கேட்டாங்கன்னா, ஏன்னா 19வது நட்சத்திரங்கிறதுனால, அதாவது புதிதாக பிறத்தல். முதல்ல ஒரு தப்பு பண்ணிட்டேன் நானு, அது 5வது நட்சத்திரம் செயல்படாத காரியம். ஆனா இங்க வந்து ப்ராப்ளம்னா அப்ப வந்து அன்னைக்கு புத்துயிர், புத்துயிர் அப்படின்னு சொல்லலாம். புதுசா பிறக்கிறதுனா புத்துயிர். அப்ப வந்து அவங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்களை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது திரிஜென்மம், அணுஜென்மம், அவங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்களை கூட வச்சுக்கிட்டு ஒரு தொழில் செய்தாலோ ஒரு இடத்துக்கு போனாலோ அவங்கள ஃப்ரெண்டியா பார்ட்னர்ஷிப் போட்டுக்கிட்டா அவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அது அவங்களால எல்லாமே நல்லது நடக்கும். அதே மாதிரி ஆப்பிள், தக்காளி இதெல்லாம் செய்யும் போது பசுக்களை வணங்கி விட்டு தொழில் செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பீஷ்மர் போல தியாகம், பீஷ்மர்னா தியாகம், அந்த மனப்பான். அடுத்து வந்து சதய நட்சத்திரம், மிருகசீரிடம் சதய நட்சத்திரம். இது வந்து 20வது நட்சத்திரம். திருப்தியான வேலை செய்வாங்க. எண்ணெய் கடை வைக்கலாம், ஆயில் மில் சம்பந்தப்பட்ட செயல் செய்யலாம். அப்புறம் வந்து இவங்க தயிர் சாதம் தானம் தரலாம், தயிர் சாதம் தரலாம், சாப்பிடலாம். அடியில இருக்கிற வேலை செஞ்சு சில உக்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு தயிர் சாதம், ஊறுகாய், தண்ணீர் பாட்டில் இதெல்லாம், திராட்சை கொத்து கீ செயின் போல இருக்கும், அதை கையில வச்சுக்கிட்டா இவங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அடுத்து வந்து சதய நட்சத்திரத்திலேயே வந்து அவங்களுக்கு இளநீர். அதே மாதிரி மிருகசீரிடத்துல உடல்நிலை சரியில்லாதவர்கள் தென் திசையில தலை வச்சு படுக்க வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இறப்பு சீக்கிரம் நேரிடும். அது சொல்ல விருப்பப்படலை நானு. அடுத்து வந்து புரட்டாதி 21வது நட்சத்திரம். செய்யும் காரியத்தில் தடை, மாறுபட்ட நிலை. அதாவது செய்யற வேலை வந்து மிருகசீரிடக்காரங்கள் புரட்டாதி நட்சத்திரம் தாராபலன் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இந்த நட்சத்திர செயல்பாடுகளின் தன்மை மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி இருக்கும். செய்யற வேலையில காரிய தடை ஏற்படுத்தும். மிருகசீரிட நட்சத்திரத்துல விதை நெல்லை எடுக்கக்கூடாது.
மேடம் பேசுங்க.
பூரட்டாதி பேரர்கள் சேமித்து வைத்த பொருளை எடுக்கக்கூடாது. அதுவும் முக்கியமா நெல், விதை நெல்லாம் சேமிச்சு வச்சிருந்தா அன்னைக்கு எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா அது அத்து போயிரும், அதாவது அதுக்கப்புறம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மாம்பழத்தை கொடுக்கலாம். தேங்காய் சாப்பிட்டா இவங்களுக்கு மூட்டு வலி வரும். மாம்பழத்தை தானமா தரணும். அதாவது பூரட்டாதியில் மாறுபட்ட பலன் ஏற்படும். அது மாதிரி பூரட்டாதி அன்னைக்கு இவங்க ரோட்ல போயிட்டு இருக்காங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தும். அடுத்து வந்து மிருகசீரிடம் பிளஸ் உத்திரட்டாதி 22வது நட்சத்திரம் வைநாசிகம். உத்திரட்டாதியோட அதிதேவதை காமதேனு, திருப்பதி ஏழுமலையான். இந்த இரு இந்த இந்த சாமிங்களை வந்து அவங்க கும்பிட்டுட்டு வந்தா அவங்களுக்கு வந்து அந்த வைநாசிகம் வந்து வேலை செய்யாது. அப்புறம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதற்கான பொருட்களை வந்து சாமிக்கு கும்பிட்டு பூஜை அறையில வச்சுட்டு வரலாம். அப்புறம் உத்திரட்டாதியில வந்து அன்னாச்சி பழம் வரலாம், அதை எல்லாருக்கும் கொடுத்துடணும். அப்புறம் இவங்க எங்க உத்திரட்டாதி வெளியே கிளம்புறாங்கன்னா இலை தெய்வத்தை வழிபட்டுட்டு செல்றது நல்லது. ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவது நலம். ஜவ்வரிசி பாயாசம் தானமாக கொடுக்கலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வந்து ஹோட்டல் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தொழில நஷ்டம். அதனால அவங்க வந்து ஹோட்டல்ல வந்து ஹோட்டல் தொழில் செய்யறது அவ்வளவு அவங்களுக்கு நல்லது இல்லை. அதே மாதிரி வீட்டுல ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான் அடிக்கடி மின்சாதன பொருள் பழுதாகும். ஏன்னா அது வந்து செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால ஒரு வகையில உத்திரட்டாதியும் மிருகசீரிடமும் சேர்க்க கூடாது திருமணத்துக்கு. அதுக்கு வந்து சார் தான் பதில் சொல்லணும். அப்படி உத்திரட்டாதியா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் மிருகசீரிடம் பிளஸ் 23வது நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு இது வந்து காரிய தடையை செஞ்சிடும். அதனால இவங்க என்ன செய்யணும்னா சனீஸ்வர பகவானை கும்பிடணும். அப்புறம் இழந்த மரம் இருக்கிற கோயிலுக்கு போகலாம். பவானி சங்கமேஸ்வரர் கோயில்ல இழந்த மரம் இருக்குது. அப்புறம் அவங்க வந்து அங்க வேண்டிப்பாங்க. அந்த குழவி கல்லை வந்து நந்தியில வச்சு சுத்தி வருவாங்க. அதனால குழந்தைகள் வந்து மிருகசீர நட்சத்திரக்காரங்க குழந்தை ரேவதி நட்சத்திரத்தை இது பண்ண இது மாதிரி எல்லாம் கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடையாது சொல்றாங்க. அஸ்வினி நட்சத்திரம் வந்து எதிர்பாராத நன்மையை செய்யக்கூடியது. ஐயா சொன்ன மாதிரி அஸ்வினி
மேடம் பேசுங்க. உங்களுக்கு சிக்னல் ப்ராப்ளமா இருக்குதுங்க. பேசுங்க பேசுங்க.
ஆமாங்க சார், இங்க மழை சார்.
ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
அஸ்வினி வந்து அஸ்வினி தலைநகரம் முக்கியமான இடம். அப்ப வந்து இவங்க அங்கெல்லாம் போயிட்டு வேலை செய்யறது ரொம்ப நல்லது. அஸ்வினியோட தேவதை சரஸ்வதியை வணங்குறதும் அஸ்வினி குமாரர்களை வணங்குறதும் இவங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் வந்து அஸ்வினி பரணி, மிருகசீரிடத்துக்கு அப்புறம் பரணி நட்சத்திரம் 25வது நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரம் எல்லா விதமான சோதனைகளை கொடுக்கும். சங்கடங்கள் சோதனைகள் எல்லாத்தையும் கொடுக்கும். அப்ப இவங்க என்ன செய்யணும்னா துர்க்கையை வழிபடணும். அது வந்து இவங்களுக்கு நல்லதை செய்யும். அதே மாதிரி யானைக்கு வந்து யானையை தரிசனம் பண்ணிட்டு இல்லை யானைக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு போறது நல்லது. அதுக்கப்புறம் 26வது நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகை வந்து உத்திரம் உத்திராடம் கிருத்திகை. இதுல வந்து 26வது நட்சத்திரங்கிறதுனால இது என்னன்னா மத்தவங்கள சமுதாயத்துல கூட்டி தன்னோட இனத்துல எல்லாரையும் இணைச்சு வைக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. பேரிச்சம்பழம் தானம் குலதெய்வ கோயிலுக்கு தரணும் இவங்க. ஏன்னா பேரிச்சம்பழம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரியது. அதனால பேரிச்சம்பழம் தானம் கொடுத்தாங்கன்னா நல்லது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் வந்து 27வது நட்சத்திரம். இவங்க பால் உணவு தானம் தரலாம். நாவல் பழம் வாங்கி தரலாம். சக்கரை வியாதிக்காரங்களுக்கு உதவி செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து இவங்க அடிக்கடி வந்து கோயில் கோபுரத்துல சுத்தி இருக்கிற இதுக்கு வந்து இப்போ எறும்புகளுக்கு தானம் பண்ணா நிறைய பேர், அதாவது நிறைய பேருக்கு சாப்பாடு நம்மளால போட முடியாது. ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடும்போது அந்த கோயில் கோபுரத்துல இருந்து சாப்பாடு போடும்போது நிறைய எறும்புகள் வந்து சாப்பிடும். சாப்பாடா போடாம அரிசிய வந்து நல்லா முழுசா பவுடர் ஆக்காம ஒண்ணும் பாதியுமா உடைச்சி அந்த கோயில் இருக்கிற இடம், அரச மரம், ஆலமரம், இந்த இடங்கள்ல அவங்க போட்டுட்டு வந்தா இவங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் மிருகசீரிட நட்சத்திரத்தை பத்தி எனக்கு தெரியும். இதுக்கு மேல யாராவது தெரிஞ்சிருந்துன்னா சொல்லுங்க, நான் கேக்குறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே மேடம், அதாவது மேடம் வந்து தெளிவா வந்து சொன்னாங்க. அதாவது மிருகஸ்ரீடம் அப்படின்னாலே அந்த வீட்டுல வந்து காதல் திருமணம் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மிருகஸ்ரீடம் 1, 2, 3, 4 பாதத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது, தாரா பலன் ஒவ்வொன்றுக்கு வந்து மிருகஸ்ரீடத்துல இருந்து ஒவ்வொரு நட்சத்திரமா இருந்தா எது மாதிரி பலனை கொடுக்குது அப்படின்னு வந்து நல்ல தெளிவா வந்து சொன்னாங்க. அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். நன்றி மேடம். நன்றி மேடம். அடுத்த வாரம் கொஞ்சம் சிக்னல் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பேசுனது எல்லாமே விட்டு விட்டு தான் கேட்டுச்சுங்க. நல்லா அதாங்க நல்லா நல்லா
இன்னைக்கு மழை, திடீர்னு மழை வந்துருச்சு, அதனால சிக்னல் வரல, வைஃபை கனெக்ஷன் வரல.
கருத்துக்கள் எல்லாம் வந்து சரிங்க மேடம், சரிங்க. கருத்துக்கள் எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
இப்பதான் கொஞ்சம் மழை நின்னு இருக்கு.
இப்போ நல்லா இருக்குங்க. இப்ப 2 நட்சத்திரம் பேசுனீங்க பாருங்க, கடைசியா கிருத்திகையுமே ரோகிணியுமே அது நல்லா தெளிவா இருந்துச்சுங்க.
இப்ப மழை இப்பதான் நின்னுச்சுங்கய்யா.
மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் விட்டு விட்டு தான் வந்ததுங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து
நான் திரும்ப வேணா எல்லாத்தையும் பேசி வேணா போடுறேன் சார்.
இல்ல இல்ல மேடம், பார்க்கலாங்க. ரெக்கார்ட் போட்டு விடுறாங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்க சார்.
ஓகே ஓகே, நன்றிங்க மேடம், நன்றி.
ஓகே, நன்றிங்க ஐயா.